நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி சொன்னா, இளவாலையில வந்து ஒரு ஒண்டகப்பரப்பு காணியில அமைஞ்ச ஒரு புது வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அது சம்பந்தமா தான் நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். சரியா இளவாலை பண்டத்தரிப்பு வீதியில இருந்து 1.25 கிலோமீட்டர் தூரத்துல வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து கட்டி இப்போ ஒரு கொஞ்ச காலம்தான். மெயின் ரோட்ல இருந்து இந்த வீடு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தார் ரோட் தான் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுல இருந்து சரியா ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா கென்டிஸ் கான்வென்ட் ஸ்கூல் வந்து அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டலும் வந்து, இளவாலை ஹாஸ்பிட்டலும் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு அருகாமையிலே வந்து கடைகள், போஸ்ட் ஆஃபீஸ், ஸ்கூல், கோயில், சர்ச் எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்துல வந்து இருக்குது. நீங்க இந்த வீடு சம்பந்தமான முழுமையான வீடியோவை இந்த காணொலியில பார்க்கறது மட்டும் இல்லாம உங்களோட பெறுமதியான சொத்துக்களை விற்பனை செய்யறதுக்கும் அல்லது வாங்குறதுக்கும் நீங்க வந்து எங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்க டிஸ்பிளேல இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்வது மூலமா நீங்க அது சம்பந்தமான மேலதிக தகவலை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த உள்வீதியம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச தூரத்துக்கு வந்து நார்மல் ரோட், தார் ரோட் வந்து இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வந்து காவட் ரோட் தான் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீதியில வந்து பேருந்து வசதியும் வந்து இருக்குது. யாழ்ப்பாணம் போறதுக்கான பஸ் வந்து இந்த ரூட்டால வந்து போய் வந்து கொண்டிருக்குது. நாங்க இந்த வீட்டின் அமைப்பை பார்த்தோம்னு சொல்லி சொன்னா சரியா ஒண்டகா பரப்பு காணியில வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டின் அமைப்பை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ரெண்டு அறைகளை கொண்ட கோளுக்கும் கிச்சனுக்கும் வந்து ஃபுல்லா வந்து மாவல் பதிச்சிருக்கணும். மேல வந்து ஓடு தான் பதிச்சிருக்கணும். இந்த வீடு முழுவதும் வந்து மேல வந்து லெவல் சீட் அடிச்சிருக்கணும். எல்பட வந்து சன்செட் ட்ரக் வைக்கணும். இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாலே உங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், கீழே வந்து ஃபுல்லா மாவல் பதிச்சிருக்கணும், மேல லெவல் சீட் அடிச்சிருக்கணும், கரண்ட் வசதி எல்லாம் செஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாம வந்து வெளியில பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா 15க்கு 30 அடி நீளம் வந்து ஒரு கடை ஒன்று வந்திருக்குது. நீங்க குறிப்பிட்ட வருமானம் எடுக்கக்கூடிய மாதிரி இதுல ஒரு நீங்க கடை ஒன்றை போட்டு ஆரம்பிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா சனத்தொகை கூடின இடம் என்றபடியா உங்களுக்கு பிசினஸுக்கும் ஓகேயான ஒரு இடமா இருக்கும்.